சின்னஞ்சிறு கிளியே கண்ணம்மா செல்வ களஞ்சியமே, சின்னஞ்சிறு கிளியே கண்ணம்மா செல்வ களஞ்சியமே.
DD Tamil நேயர்களுக்கு வணக்கம். இந்தியர்கள் ஒருவரை ஒருவரோடு ஒற்றுமையாக இருந்து அன்பாக இருந்து மதித்து வாழ்வதால் என்ன நன்மை கிடைக்கும் என்று பாரதி யோசிக்கிறார். நாம் நமக்குள் ஒற்றுமையாக இருப்பது, அன்பாக இருப்பது, மதித்து வாழ்வது, நம் தேசத்தின் செல்வங்களை காப்பது, கல்வியை கைவிடாமல் இருப்பது, பெண்ணை உயர்வு செய்வது போன்ற பாரதி ஆத்திச்சூடியிலும் கவிதையிலும் உரைநடையிலும் குறிப்பிடும் ஒழுக்கங்களையும் மாண்புகளையும் கடைப்பிடித்தால் என்ன நிகழும் என்று பாரதி மிக அழகாக சூட்சுமமாக கற்றுத்தருகிறார். வையத் தலைமை கொள்ளும் மாண்பு நமக்கு வாய்க்கும் என்று பாரதி கற்றுத்தருகிறார். இந்தியர்கள் இந்தியாவை ஆள வேண்டும் என்பது மட்டும் பாரதியின் விருப்பம் அல்ல. இந்தியார்கள் இந்தியர்கள் தம்மைத்தாமே ஆளுவது என்பது மட்டும் பாரதியின் எண்ணம் அல்ல. தம்மைத்தாமே இணக்கத்துடன் அன்புடன் மதித்து பெண்ணுக்கும் கல்வி தந்து கல்வி விடாமல் இணக்கமாக புதுமையை விரும்பி வாழும் இந்தியர்கள் அப்படி வாழத் தொடங்கினால் இந்த உலகம் முழுவதற்கும் இந்தியர்கள் தலைமை தாங்க முடியும் என்று பாரதி கனவு கண்டார். ஆம், எந்த நாடு தன் செல்வங்களை பாதுகாத்துக் கொள்கிறதோ, எந்த நாடு ஒற்றுமையாக இருக்கிறதோ, எந்த நாடு தன் மக்களுக்குள் பிரிவினை இல்லாமல் பேதமில்லாமல் ஒருவரை ஒருவர் மதித்து வாழ்கிறதோ, எந்த நாட்டில் பெண்ணின் விடுதலையும் கல்வியும் உயர்ந்திருக்கிறதோ, எந்த நாட்டில் மனித வளம் மேம்பட்டிருக்கிறதோ, எந்த நாட்டில் புதுமை சிந்தனை பெருகி நிற்கிறதோ, அந்த நாடு உலக நாடுகளுக்கு தலைமை தாங்கும் தனிப்பண்பை பெற்றுவிடும்.
பாரதி விரும்புவது இந்தியா உலகத்திற்கு தலைமை தாங்க வேண்டும் என்று விரும்புகிறார். வையத் தலைமை கொள் என்று எழுதுகிறார். இந்த உலகம் முழுவதற்கும் வழிகாட்டுவதற்கான ஆற்றலும் அறிவும் பண்பும் திறனும் இந்தியர்களுக்கு உண்டு என்று பாரதி நம்புகிறார். அவர் வாழ்ந்த காலத்தில் இந்தியா அடிமைப்பட்டு கிடந்தது. ஆனால் அடிமைப்பட்டு கிடந்த இந்தியர்களுக்கு அறிவு புகட்ட வேண்டும் என்று விரும்பிய பாரதியார் உலகளாவிய பார்வையோடு இந்தியர்கள் வாழ வேண்டும் என்று விரும்பினார். அதனாலே தான் உலகின் எந்த பகுதியில் எந்த மாற்றம் நடந்தாலும், அது சீனாவில் நடந்தாலும், ருஷ்யாவில் நடந்தாலும், துருக்கியில் நடந்தாலும், ஐரோப்பாவில் நடந்தாலும், அயர்லாந்தில் நடந்தாலும், உலகின் எந்த பகுதியில் எந்த சிறு மாற்றம் நிகழ்ந்தாலும் அதை இந்தியர்களுக்கு தமிழர்களுக்கு கொண்டு வந்து பாரதியார் சேர்த்தார். ஏன்? உலகளாவிய அறிவு தமிழர்களுக்கும் இந்தியர்களுக்கும் இருக்குமானால் உலகம் முழுவதும் நடக்கும் செய்திகளை தமிழர்களும் இந்தியர்களும் கற்று தேர்ந்தார்களானால் தங்களுக்கு இருக்கும் அறிவினால், திறத்தால், ஆளுமையால் இந்த உலகத்திற்கே இந்தியர்கள் தலைமை தாங்க முடியும் என்று பாரதி நம்பினார். அந்த பாரதியின் விருப்பத்தை நிறைவேற்றுவது நம் கடமை. இன்றைக்கு உலகத்தில் எத்தனை நாடுகள் இருந்தாலும், எத்தனை அரசுகள் இருந்தாலும், எல்லா நாடுகளுக்கும் எல்லா அரசுகளுக்கும் தலைமை தாங்கும் தகைமையும், எல்லா நாடுகளுக்கும் அரசுகளுக்கும் வழிகாட்டும் வல்லமையும் இந்தியாவிற்கு உண்டு என்றால் ஆம், இந்தியாவிற்கு உண்டு என்று பாரதி கருதினார். பாரதி தன் கவிதையில் சொன்னார், இனிய நீர் வளமும் கனிகளும் காயும் கொண்ட மாண்புடைய வளமிக்க நாடு இந்தியா என்று எழுதினார். வெள்ளிப்பனிமலையின் மீதுலவோம் என்று எழுதுகிற அந்த நீண்ட பாடலில் பாரதி உலகம் முழுவதற்கும் பயணம் செய்வதற்கான, ஏன் முண்டிலில் ஓடும் வண்டியைப் போல் அன்று, சொற்களை கவனியுங்கள், முண்டிலில் ஓடும் வண்டியைப் போல் அன்று, ஒரு சிறிய இடத்திற்குள் பயணம் செய்யும் ஒரு சிறிய வாகனத்தை போலல்ல, மூன்றுலகும் சூழ்ந்தே நன்கு திரியும் விமானத்தைப் போல் ஒரு நல்ல மனம் படைத்தோம் என்று எழுதுகிறார். இப்போ குறுகிய கண்ணோட்டம் இல்லாமல் உலகளாவிய கண்ணோட்டத்தோடு உலகில் நடக்கும் உலகியல் செய்திகளை கற்று தேர்ந்து இந்தியர்கள் தங்கள் செல்வங்களை காத்து தங்களுக்குள் ஒற்றுமையாக இருந்து இந்த உலகத்திற்கு வழிகாட்ட வேண்டும் என்று விரும்பினார். அதை எப்படி சொன்னார்? எல்லோரும் அமரநிலை எய்தும் வகையை இந்தியா உலகிற்கு அளிக்கும் என்று எழுதினார். அமரநிலை என்பது என்ன? இறந்து போவதா? இல்லை. அமரநிலை என்பது கவித்துவமான பொருளில் சொன்னால் நிறைவு பெற்ற சிறந்த வாழ்க்கை, தெய்வத்தன்மை பொருந்திய, குற்றங்கள் மலிந்திராத, ஏன் குற்றங்களே இல்லாத குணம் நிறைந்த அன்பினால் ஆழப்பட்ட ஒரு வாழ்க்கையைத்தான் அமர வாழ்க்கை என்று பாரதி குறிப்பிடுகிறார். அத்தகைய ஒரு அமர வாழ்க்கையை, அமரத்தன்மை வாய்ந்த ஒரு வாழ்க்கையை இந்த உலகம் முழுவதற்கும் அளிக்கிற ஆற்றல் இந்தியாவிற்கு உண்டு என்று பாரதி எழுதினார். நண்பர்களே, அந்த கவிதையில் பாரதி அந்த சொல்லை ஒரு முறை சொல்லவில்லை. எல்லோரும் அமரநிலை எய்தும் வகையை இந்தியா உலகிற்கு அளிக்கும். நிறுத்தவில்லை பாரதியார். ஆம், இந்தியா உலகிற்கு அளிக்கும். ஆம், இந்தியா உலகிற்கு அளிக்கும். ஒரு முறை அல்ல, மூன்று முறை பாரதி அதை திரும்பச் சொல்லுகிறார். ஏன் ஒரு முறை சொன்னால் போதும் தானே? ஒன்றை மூன்று முறை ஏன் சொல்ல வேண்டும்? ஒன்றை மூன்று முறை சொல்லுகிற போது அது முக்கியத்துவமானது என்பதை வாசிக்கிறவன் உணர்கிறான். ஒன்றை ஒன்றுக்கு மேற்பட்ட முறை சொல்லுகிற போது அது மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை எழுதுகிறவன் வாசகனுக்கு சொல்கிறான். ஒரு முறை அல்ல, சாதாரணமாக வழக்கில் பேசுகிற போது சொல்லுவார்கள், திரும்ப திரும்ப சொல்கிறேன் கேட்டுக்கொள். ஏன் திரும்ப திரும்ப சொல்கிறேன் தெரியுமா? அதன் முக்கியத்தை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக என்று நடைமுறை வழக்கில் சொல்வது போல பாரதி திரும்ப திரும்ப சொல்கிறான். எல்லோரும் அமர நிலை எய்தும் வகையை இந்தியா உலகிற்களிக்கும். ஆம், இந்தியா உலகிற்களிக்கும். ஆம், இந்தியா உலகிற்களிக்கும். ஏன்? இந்த உலகத்தில் வேறு எந்த நாட்டிலும் இல்லாத கனிகளும் காய்களும் செல்வங்களும் இந்த நாட்டில் உண்டு. இந்த நாட்டில் இருக்கிற அளவிற்கு மக்கள் தொகை, மனித வளம் உலகத்தில் எந்த நாட்டிலும் இல்லை. இன்றைய புள்ளி விவரம் சொல்கிறது, நடுத்தர வயது என்கிற இளைஞர்கள் எண்ணிக்கை ஜனத்தொகையில் பெரும் சதவீதம் இருக்கும் நாடாக இந்தியா இருக்கிறது. எனில் உலகத்தின் இளமையான நாடு எது என்று கேட்டால் இந்தியா. இளமை ததும்பும் நாடு எது என்று கேட்டால் இந்தியா. இந்த இளமையில் அறிவும் வலிமையும் ஒற்றுமையும் சேர்கிற போது இந்த உலகம் முழுமைக்கும் தலைமை தாங்கும் வலிமையுடையதாக இந்திய சமூகம் உயர வேண்டும். ஒரு மகாகவியின் கனவு இந்தியர்கள் தங்கள் நாட்டை ஆள வேண்டும் என்பது மட்டுமல்ல, இந்தியர்கள் தங்களுக்குள் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பது மட்டுமல்ல, இந்த உலகம் முழுவதற்கும் தலைமையேற்று வழி நடத்தும் ஆற்றலும் அறிவும் மாண்பும் நமக்கு உண்டா? உண்டு. ஆம். யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்று உலகத்தை ஒரு குடையின் கீழ் நிறுத்தியவர்கள் தமிழர்கள்தான். புத்தன் அன்பினால் உலகம் முழுவதையும் வெல்லும் மார்க்கத்தை உலகத்திற்கு சொன்னது இந்தியாவிலே இருந்துதான். என் மதம், என் அரசு எல்லாருடைய மத நம்பிக்கைகளையும் காக்கும் என்று அசோகன் சொன்ன ஸ்தூபிதான் இந்திய அரசின் சின்னமாக இருக்கிறது. காந்தியும் அசோகனும் புத்தனும் பாரதியும் ஏன் திலகரும் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸும் வியக்கத்தக்க அறிவியல் பூர்வமான அறம் சார்ந்த இலக்கியம் சார்ந்த மா மனிதர்களும் பிறந்த நாடு இந்த நாடு. இந்தியாவை பற்றி பாடுகிற போது பாரதி சொன்னார், தொன்று நிகழ்ந்தது அனைத்தும் உணர்ந்திடும் சூழ்கலை வாணர்களும் இவளென்று பிறந்தனள் என்று உணராத இயல்பினளாம் எங்கள் தாய் என்று பாரத மாதாவை பாரதி கொண்டாடுகிறான். என்று பிறந்தது என்று அறிய முடியாத அளவிற்கு தொன்மையும் பழமையும் நீதியும் அறமும் மிக்க ஒரு தேசத்தின் மக்கள் தங்கள் தேசத்தை காத்து ஒன்றுபட்டு ஓர் அணியில் நின்று இந்த உலகத்திற்கு தலைமை தாங்க வேண்டும் என்பது பாரதியின் விருப்பமாக இருந்தது. வையத் தலைமை கொள் என்றால் வையத்தை வழி நடத்துவது. வையத் தலைமை கொள் என்றால் வையத்தை அடிமைப்படுத்துவது அல்ல. வையத் தலைமை கொள் என்றால் பிற நாடுகளை நமது ஆதிக்கத்தின் கீழ் கொண்டு வருவதல்ல. வையத் தலைமை கொள் என்பது வையத்தை வழி நடத்துவது. தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் ஜெகத்தினை அழித்திடுவோம் என்கிற ஒற்றை வரியையும் இதையும் இணைத்து பாருங்கள். ஒரு மனிதனுக்கு உணவில்லை என்பதற்காக யாரேனும் உலகத்தை அழிப்பார்களா என்று நேரடியாக பொருள் பார்க்கிறவர்கள் நினைக்கக்கூடும். பாரதி பாடுவது அழிவின் சிந்தனை அல்ல, ஆக்கத்தின் சிந்தனை. தனி ஒருவன், அந்த சொல்லை திரும்ப கவனியுங்கள். தனி ஒருவன், நீ சாப்பிட்டாயா என்று கேட்பதற்கு ஆள் இல்லாத தனி ஒருவன், நட்பும் உறவும் தோழமையும் இல்லாத தனி ஒருவன், அவன் சாப்பிடாமல் இருந்தால் கூட, அவனுக்கு உணவில்லாமல் இருந்தால் கூட, இந்த உலகம் தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் ஜகத்தினை அழித்திடுவோம் என்கிற கோபம், பரந்து கெடுக உலகியற்றியான் என்று பாடிய வள்ளுவனின் தொடர்ச்சி கோபம். இந்த இடத்தில் கவிஞன் பாட வருவது ஜகத்தை அழிப்பதல்ல, தனித்திருக்கிறவனுக்கும் உணவு தருவது. தனித்திருக்கிறவனின் பசியும் இந்த உலகமும் ஒன்று என்று கருதியவன் பாரதி. ஒரு தராசில் ஒரு புறம் இந்த உலகம், இன்னொரு புறத்தில் தனி ஒருவனின் பசி. எப்படி சமப்படுத்தி இருக்கிறான் மகாகவி என்று நீங்கள் பாருங்கள். ஒரு மனிதனின் பசிக்கு ஈடாக இந்த உலகத்தையே வைக்கிற மனிதன்தான் இந்த உலகத்திற்கு நீ தலைமை தாங்க வேண்டும் என்று உங்களையும் என்னையும் இந்திய சமூகத்தையும் அழைக்கிறான் என்றால் அவன் நோக்கம் ஒன்றுதான். உலகம் முழுவதற்கும் பசியற்ற ஒரு உலகத்தை உண்டாக்குவதற்கு இந்தியர்கள், இந்திய சமூகம் முன் வர வேண்டும் என்பதுதான். ஆம் நண்பர்களே, எங்கும் உலகம் முழுவதிலும் அன்பினால் ஆட்கொண்ட ஒரு சமூகத்தை உருவாக்க வேண்டும் என்பதன் பொருள் இந்த உலகில் இருக்கும் எல்லா உயிர்களுக்கும் உண்ணுவதற்கான உணவு, உடை, இருப்பிடம் ஆகிய அடிப்படை தேவைகளை நிறைவு செய்வது. பசியற்ற ஒரு மனிதன் இருந்தால் அந்த உலகம் உயர்ந்தது. பசியற்ற ஒரு மனிதன் இருந்தால் அந்த உலகம் வாழத்தக்கது. அப்படி பசியற்ற மனிதன் இருக்கிற ஒரு உலகத்திற்கு தலைமை தாங்கும் தனிப்பண்பை, சிறப்பை இந்தியர்களும் தமிழர்களும் பெற வேண்டும் என்பது பாரதியின் விருப்பமாக இருந்தது, கனவாக இருந்தது. அந்த கனவை, அந்த பெருவிருப்பத்தை நிறைவேற்றும் எதிர்காலத்தை நோக்கி பயணிக்கலாம். நன்றி.